ஒருத்தவங்க இதை சாப்பிடுங்கன்னு சொல்றாங்களா, உங்களுக்கு தோணுதா, ஃபீல் பண்றீங்களா, சாப்பிடணும்னு தோணுதா, சாப்பிடுங்க. ஆமா, அந்த வண்டி வாங்கினா எப்படி இருக்கும், அதில் உட்காந்துட்டு போனால் எப்படி இருக்கும், அந்த பேராஷூட்ல உட்காந்துட்டு போனால் எப்படி இருக்கும், ஃப்ளைட்டில் உட்காந்துட்டு போனால் அப்படி மனசுல ஓடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கற்பனை. ரிசப்ஷனில் இருக்க மீட் பண்ணும்போது உங்களுக்குள்ள கீழே அப்படின்ற உணர்வு இருக்குது. அதுதான் ஈகோ, உங்களுடைய ஈகோ. அவங்க ஏத்துக்கிற கதாபாத்திரத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து அதுல நீங்க உள்ள போயிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க ஆத்மாவா இருந்து நீங்க பார்க்கணும். இந்த விழாவை ஏற்படுத்தி அற்புதமா பல பேருக்கு பல விஷயங்களை எடுத்துட்டு போயிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தேவைக்காக இங்க வந்திருப்பீங்க. ஆனா ஒவ்வொரு தேவையும் கரெக்டா நிறைவேறியிருக்கும். முக்கியம் பொறுமை, பொறுமை. இதெல்லாம் என்னது? அந்த ஆத்மா இந்த ஆத்மாவோட விளையாடுது இதெல்லாமே. இதை நீங்க இப்படி பாருங்க, நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா நாடகம். இந்த நாடகம் வந்து ஒவ்வொரு கதாபாத்திரத்தை எடுத்து நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த கதாபாத்திரம், இந்த நாடகம்ன்றது வந்து யார் நடத்துறாங்க? அந்த ஆன்மா நடத்துது. ரைட்டா? ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கு ஒரு மகனா, மகளா, தந்தையா, ஒரே ஆளு எவ்வளோ வேஷங்கள். ஒரு மகளாகவும் ஒரு மகனாகவும் ஒரு தாயாகவும் ஒரு மருமகளாகவும் பாட்டியாகவும் ஒவ்வொரு இதை எடுத்துட்டு ஒவ்வொரு இது பண்றாங்க. நம்ம அந்த கதாபாத்திரத்தோட ஒன்றிணைஞ்சிடக்கூடாது. அப்பா நான் தான், என் பொண்ணு, என்னோட பையன், என்னோட இது, நான் சொல்றபடி தான் கேட்கணும், இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், ரைட். பட் அவங்க ஒரு ஆத்மா அந்த ஜேர்னில இருக்கிறாங்க. இங்க இருக்கிற அந்த ஆத்மாவை எடுத்து இன்னொரு உடம்புல கற்பனை பண்ணி பாருங்க. வேற ஒரு உடம்புல, வேற ஒரு ஃபேமிலி, வேற ஒரு சூழ்நிலைகள், வேற எங்கேயோ பிறந்திருப்பீங்க, வேற நாட்டில் கூட பிறந்திருப்பீங்க, அங்க வேற சூழ்நிலைகள். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வரீங்க. அப்போ அதுக்கு முன்னாடி இங்க, அதுக்கு முன்னாடி வேற. அப்போ ஒவ்வொரு இடத்துலையுமே வேற வேற இது முடிச்சுட்டு முடிச்சுட்டு இங்கே எங்கே வரீங்க, வந்திருக்கீங்க. அப்போ நீங்க இங்க என்ன பண்ணணும்? எது சரியா இருக்குதோ இந்த கணம் இந்த நேரத்துல எது சரியோ அதை மட்டும்தான் பண்ணணும். உங்களுக்கு உண்மையா இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு உண்மையா இருக்கணும். உங்களுக்கு உண்மை இல்லாத ஒரு விஷயத்த நீங்க எப்பவுமே எங்கேயுமே பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஒருத்தவங்க இதை சாப்பிடுங்கன்னு சொல்றாங்களா, உங்களுக்கு தோணுதா, ஃபீல் பண்றீங்களா, சாப்பிடணும்னு தோணுதா, சாப்பிடுங்க. இந்த புக்கு படிங்கன்றாங்களா, இந்த புக்கு படிக்கணுமா, ஓகே ரத்னவேல் சார் சொல்லிட்டாரு, என்னமோ மைக்கை பிடிச்சிட்டு நீங்க வந்து இதை பண்ணுங்க, மூணுங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்றதை நம்பாதீங்க, மூணுதையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க, போயிட்டு ட்ரை பண்ணுங்க. இது அவர் சொல்றது உண்மையா இல்லையா ட்ரை பண்ணுங்க, ரைட்? ஸோ நம்ம வந்து பெரும்பாலும் என்ன நடக்குது அப்படின்னா, குடும்பத்துல அந்த கதாபாத்திரத்தை மட்டும்தான் பார்க்கணும் தவிர அந்த கதாபாத்திரத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஆத்மாவை பார்க்கல. அந்த ஆத்மா தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுது. சரி, ஒரு சின்ன ஒரு குட்டி விஷுவலைசேஷன் பண்ணலாம். இப்போ வந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸில் போறீங்க.
ஆஃபீஸில் போகும்போது கண்ணை மூடிங்க, விஷுவலைஸ் பண்ணலாம். கண்ணை மூடிங்க, மூச்செல்லாம் கவனிக்க தேவையில்ல, இல்லை சும்மா உங்களுடைய விஷுவலைசேஷன். அதாவது விஷுவலைசேஷன்னா என்னன்னா உங்களுடைய இந்த கற்பனை திறன், மனசில் அந்த அப்படியே கற்பனை ஓட்டி விடுவீங்க பார்த்தீங்களா? நம்ம அந்த வண்டி வாங்கினா எப்படி இருக்கும், அதில் உட்காந்துட்டு போனால் எப்படி இருக்கும், அந்த பேராஷூட்டில் உட்காந்துட்டு போனால் எப்படி இருக்கும், ஃப்ளைட்டில் உட்காந்துட்டு போனால் அப்படி மனசில் ஓடும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு கற்பனை. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கற்பனை பண்ண போகிறீங்க. ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, ஒரு கேட்டில் வெளியில் வந்து ஒரு செக்யூரிட்டி இருக்கிறாரு. ஒரு செக்யூரிட்டி வந்து மீட் பண்ணுறீங்க. செக்யூரிட்டி அந்த டோரை திறந்து விட்றாரு. டோர் திறந்து விட்ட உடனே ஃபஸ்ட்டு அந்த செக்யூரிட்டி மீட் பண்ணிவிட்டு டோர் திறந்து விட்ட உடனே அடுத்து உள்ளே போகிறீங்க. ரிசப்ஷனில் ஒரு அம்மா உட்காந்துக்கிறாங்க. அந்த ரிசப்ஷனில் இருக்கிற அம்மா வந்து உங்களுக்கு ரொம்ப புன்சிரிப்போட என்ன வேணும் சார் அப்படின்னு கேட்குறாங்க ஏந்த நின்று. உடனே அந்த அம்மா வந்து ஓகே சொல்லிவிட்டு சரி மேலே ஒரு ரெண்டாவது மாடிக்கு போகிறீங்க. ஒரு மேனேஜர் ஒருத்தர் இருக்கிறார், உங்களோட மேனேஜர். அந்த மேனேஜரை போய் பார்க்குறீங்க, மேனேஜர்கிட்ட பேசுகிறீங்க. பேசிட்டு அடுத்தது டாப் ஃப்ளோர், அடுத்த மேல் மாடிக்கு போகிறீங்க. அங்கே தான் அந்த கம்பெனியோட முதலாளி இருக்கிறார். அந்த முதலாளியை மீட் பண்ணுறீங்க. 4 பேர், right? So first security meet பண்ணுறீங்க, ரெண்டாவது ரிசப்ஷனில் இருக்கிற அம்மாவை மீட் பண்ணுறீங்க, மூணாவது மேனேஜரு, நாலாவது அந்த முதலாளி, ரைட்? இப்போ அப்படியே கண்ணு திறந்து வாங்க. இப்போ 4 பேர் மீட் பண்ணீங்களா? 4 பேருமே வந்து மீட் பண்ண விதம் வந்து வேற வேறையா இருந்ததா? ரைட்டா? 4 பேர் மீட் பண்ணதும் 4 மக்களை மீட் பண்ணீங்க, 4 பேரை மீட் பண்ணீங்க, 4 பேரையும் மீட் பண்ண விதம் வேற வேற, ரைட்? இதுல இந்த 4 பேர் மீட் பண்ண விதத்துல எந்த அவங்களுடைய நேச்சர், அவங்களுடைய மனம், அவங்களுடைய இதுவும் உங்களுடைய இதுவும் ஒத்து போகுது? ஓகே, இந்த மனுஷன் இந்த இதில் இருக்கிறவர் வந்து நான் மீட் பண்ண அவரும் நானும் ஒரே மாதிரி தான், ஒரே லெவலில் தான் மீட் பண்ணோம் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? 4 பேரும் வேற வேற மாதிரி மீட் பண்ணோமா? ஏதோ ஒன்று உங்களுக்கு புரியல, ஆனால் ஏதோ வேற வேற மாதிரி மீட் பண்ணோம், ரைட்டா? இப்போ கொஞ்சம் புரிஞ்சிடும். இப்போ திருப்பி அப்படியே விஷுவலைஸ் பண்ணுங்க, கண்ணை மூடுங்க. இப்போ ஒரு ஆத்மா, நீங்கள் ஒரு ஆத்மா, ஒரு ஆத்மா அங்கே போய் இன்னொரு ஆத்மாவை கேட்டுக்கிட்ட மீட் பண்ணுது. அடுத்தது அந்த ஆத்மா திருப்பி நீங்கள் தான் ஆத்மா வந்து திருப்பி கொஞ்சம் தூரம் உள்ளே போன உடனே ரிசப்ஷனில் ஒரு ஆத்மா உட்காந்து இருக்குது, அங்கே ஒரு ஆத்மாவை மீட் பண்ணுது. திருப்பி அப்படியே 2 மாடி மேலே போயிட்டு அங்கே ஒரு மேனேஜர்ன்ற பொசிஷனில் உட்காந்துக்கிற அந்த ஆத்மாவை மீட் பண்ணுது. திருப்பி மேலே ஒரு நம்ம மாடிக்கு போயிட்டு அங்கே ஒரு ஆத்மாவை மீட் பண்ணுது, அந்த முதலாளி, கம்பெனி முதலாளி. இந்த எல்லாத்தையும் மீட் பண்ணுது. இப்போ கண்ணை திறந்து வாங்க. இப்போ ஏதாவது வித்தியாசம் இருந்ததா மீட் பண்ணதில்? முன்னாடி மீட் பண்ணும்போது வித்தியாசம் இருந்தது, இப்போ மீட் பண்ணும்போது வித்தியாசம் இல்லை. ஏன்? என்னன்னா செக்யூரிட்டி கிட்ட மீட் பண்ணும்போது அவர் என்னை விட கீழே அப்படின்ற ஒரு உணர்வு இருக்குது உங்களுக்குள்ள.
அடுத்தது ரிசப்ஷன்ல இருக்க மீட் பண்ணும்போது உங்களுக்குள்ள கீழே அப்படின்ற உணர்வு இருக்குது. அதுதான் ஈகோ, உங்களுடைய ஈகோ. ஸோ புரியுதுங்களா? உங்களை முன்னாடி மீட் பண்ணும்போது செக்யூரிட்டி என்னை விட கீழே, ரிசப்ஷனிஸ்ட் என்னை விட கீழே அப்படின்ற ஒரு உணர்வு இருந்தது. ஆனால் ஒரு ஆன்மா வந்து இன்னொரு ஆன்மாவை பார்க்குது, இந்த ஆன்மா இன்னொரு ஆன்மாவை பார்க்குது. இப்படி நீங்கள் பார்க்கும்போது இன்னையிலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்கன்னா இந்த ஆன்மா வந்து என்கிட்ட பார்க்குது, இந்த ஆன்மா வந்து என்கிட்ட பேசுது, அப்படி நீங்கள் சும்மா ட்ரை பண்ணி பாருங்களேன். அப்போ வந்து உங்களுக்கு கூட வந்து அந்த எண்ணம் இது வராது. இவங்ககிட்ட என்ன பேசலாம், இவங்க பேசினா ஏதாவது நம்மளை ஏதாவது இது பண்ணுவாங்களா அது பண்ணுவாங்களா. முழுவதும் வந்து அந்த ஆன்மாவுக்கு எது ரைட்டான வேர்டோ அதை தான் நீங்கள் பேசுவீங்க. எது சரியான வார்த்தைகள், உங்களுடைய எண்ணம், சொல், செயல் கரெக்டாக இருக்கும். எப்போவுமே ஒருத்தவங்க எதிரில் இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களோட எண்ணம், சொல், செயல் சரியாக அந்த ஆன்மாவுக்கு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அந்த ஆன்மாவுக்கு நீங்கள் அந்த மதிப்பு கொடுக்குறீங்க, ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்க. பெரும்பாலும் நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா, பெரியவங்க அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அந்த அவங்களுடைய வயதுக்கு அவங்க பெரியவங்களா இருக்கிறாங்களா, அவங்க காலத்தோடுறீங்களா, அது வேற விஷயம், அதெல்லாம் வேற விஷயம். பட் அந்த ஆன்மா உள்ள இருக்கிற ஆன்மாவுக்கு நீங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். நீங்க மேல போய் சேர்ல ஒரு முதலாளி இருக்கிறாரு, அவருக்கு நீங்க சேர் எடுத்து போடுறீங்க, அவர் முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையுமே அங்க ரெஸ்பெக்டுக்காக கிடையாது, அவர் முதலாளி இருக்கிறாரு, நம்ம அவரோட கீழே அப்படின்ற உள்ள இருக்கிற அந்த இதுக்காக. உண்மையா பாத்தீங்கன்னா உங்க உள்ள இருக்கிற உங்களோட எண்ணம், சொல் ஃபுல்லா முழு மனசோட அவர் கூட கனெக்ட் பண்ணல, அந்த இதுக்காக தான் கனெக்ட் பண்றீங்க. ஸோ எப்போ நீங்க ஒரு ஆன்மாவோட நீங்க கனெக்ட் பண்றீங்களோ அப்ப அந்த இடத்துல நீங்க முழுசா அங்க கனெக்ட் பண்ணுவீங்க. அந்த ஆன்மாவுக்கு என்ன பெஸ்ட்டோ நீங்க பண்ணுவீங்க, உங்களுக்கும் நீங்க பெஸ்டா இருப்பீங்க. அந்த இடத்துல எந்த ஒரு உங்களுக்கு அந்த ஒரு எந்த ஒரு பிசைவுமே இருக்காது. நம்ம தப்பா யோசிக்கலாமே, பியூரிட்டியா இருக்கும் உங்களோட தாட், பியூரிட்டியா இருக்கும் உங்களுடைய. இப்ப அப்படியே கொஞ்சமா உங்க வீட்டுக்குள்ள வாங்க. வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா மாமியார், மருமகள், இவங்கெல்லாம் யாரு? அப்ப நீங்க எப்படி பார்க்கணும்? ஒரு ஆத்மா, இந்த ஆத்மா என்கிட்ட வந்து பேசுது, இப்படி இருந்து இப்படி பேசுது, அப்படிதான் நீங்க பார்க்க. அங்க போயிட்டு மாமியார் வந்து சொல்லிட்டாங்க பாத்தீங்களா, என்ன நான் வச்சுக்கிறேன் ஒரு நாள், நான் வரட்டும், எப்படி இருந்தாலும் நான் சமைக்கிற சாப்பாடு தானே சாப்பிடணும், நான் பண்றேன் நான் என்ன அப்படின்னு அப்படி இருக்கக்கூடாது, ரைட்? அப்ப அந்த அவங்க ஏத்துக்கிற கதாபாத்திரத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து அதுல நீங்க உள்ள போயிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க ஆத்மாவா இருந்து நீங்க பார்க்கணும். ஸோ அந்த குள்ள இருக்கிற சோல் பார்க்கணும். ஆத்மா இந்த ஜென்மத்துல இந்த இதுல நீங்க அவங்கவுங்க ஒரு கதாபாத்திரம் எடுத்துட்டு இந்தந்த வேலையை நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதை நீங்க தத்ரூபமா நடிக்கணும், ரைட்? நடிப்பீங்களா? ஒருத்தவங்க திட்டுறாங்கன்னு வச்சிங்களா, உங்க அப்பா வந்து திட்டுறாரு, என்ன நானும் சொல்லினே இருக்கிறேன் கேட்கவே மாட்டேன் அந்த மனுஷன் இத்தனை தடவை ஊர் அப்படின்னா என்னம்மா நடிக்கிறார் பார்த்தீங்களா, நாம நடிக்கிறோம், என்ன நடிப்பு, சிவாஜி கணேசன் நடிச்ச சாரை விட பயங்கரமா நடிப்பு, அப்படிதான் உங்களோட இது இருக்கும், right? So focus on yourself ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட எந்த ஒரு இந்த தியானமாக யக்னத்துல சில இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சில சில சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்திருக்கலாம், இது இப்படி இருக்கலாமா, அப்படி இருந்திருக்கலாம், இப்படி இருக்கலாம். எப்பெல்லாம் வந்து வாழ்க்கையிலையோ இல்லை இங்கேயும் சரி, எந்தெந்த இடத்தெல்லாம் வெளியிலையோ எங்கேயோ உங்களுக்கு வந்து ஒரு இரிட்டேஷனோ இல்லை ஏதோ இருக்குதோ, இம்மீடியட்டாக நீங்கள் உங்கள் உள்முகமாக திரும்பணும். எனக்குள்ள என்ன இரிட்டேஷன் இருக்குது, நான் ஏன் இப்படி ஃபீல் பண்ணுறேன், நான் என்ன எனக்குள்ளே மாற்றிக்கணும், எதனால் நாங்கள் என்ன கற்றுக்கணும், இப்படி தான் இருக்கணுமே தவிர அங்கே வெளியில் இதெல்லாம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு அர்த்தம். உள்முகமாக திரும்புறதுக்கு அதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு பண்ணுறோம். ஓகேங்களா? ஹெல்ப் பண்ணுதுன்னு அர்த்தம். ஸோ அப்படி தான் உங்களுடைய எந்த ஒரு விஷயத்தையுமே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு கஷ்டமா நான் இங்கேருந்து நான் கற்றுக்கணும். பணத்தை கொடுத்துட்டு ஏதோ ஏமாந்துட்டீங்களா, இல்லை ஏதோ வந்து ஒருத்தர் வந்து இது பண்ணுறாரா, அப்போ பணத்துலேருந்து ஏதோ சில விஷயங்களை நீங்கள் கற்றுக்கணும்னு அர்த்தம். மணி கம்ஸ் வித் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு. இன்னும் சொல்ல போனால் இந்த வாழ்க்கையில் எல்லாமே ரெஸ்பான்சிபிலிட்டி தான், எல்லாமே ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆனால் உண்மை என்னன்னா, ஆன்மீகம் வந்துட்டா மட்டும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாம் மேலே இருக்கிறவர் பார்த்துக்குவார்ப்பா, நாமன்னு போயிடுறோம் பண்ணுவாங்க. ரைட்? ஆனால் எல்லாத்துக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். ரெஸ்பான்சிபிலிட்டின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இன்னையிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்ககிட்ட யாராவது வந்து பேசுகிறாங்க அப்படின்னா ஓகே, நீங்கள் போயிட்டு இதுக்கப்புறம் நாளையிலேருந்து அது ஒரு ஆன்மா இருக்குது, இங்கே ஒரு 500 ஆன்மா உட்காந்துக்குது, இங்கே ஒரு 100 ஆன்மா இருக்குது, அது ஒரு ஆன்மா இருக்குது, அப்படிலாம் நீங்கள் வந்து சொல்லிட்டு இருக்க தேவையில்லை. பட் ஆன்மா அவங்களுக்குள்ளே இருக்கிறது வந்து ஆன்மா தான் பேசுதுன்றதை நீங்கள் மனசில் நினச்சிட்டு நீங்கள் வந்து பேசுங்க. ரைட்? ட்ரை பண்ணுங்க, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. அந்த சுச்சுவேஷன் அவங்க வந்து யாரோ திட்டுவாங்க, ஆனால் உங்களுக்குள்ள சிரிப்பு வரும். பாரு என்ன மாதிரி திட்டுறாங்க பாருங்க. அவங்க சிரிச்சாங்கன்னா என்ன இவன் மனுஷனுக்கு வந்து கொஞ்சம் கூட எதுவுமே இல்லையா, என்ன இவ்வளோ திட்டுறானே, இவன் வந்து எதுவுமே கேட்கவே மாட்டாரு அப்படின்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஓடிட்டு இருக்கிறது. ஸோ ட்ரை பண்ணுங்க, வாழ்க்கையை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. இந்த இன்னும் பல பேருக்கு எடுத்துட்டு போங்க தியானத்தை. நன்றி, வணக்கம். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.